Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம இதுக்கு முன்னாடி tnpsc நடந்திருக்கக்கூடிய எக்ஸாம்ஸில் இருந்து கொஷின்ஸ் எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இதில் மொத்தம் 100 கேள்விகள் பார்க்க போகிறோம். பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பாலூறும். வான் கூட்டல் ஒளி சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானொலி. கல் ப்ளஸ் தீது எவ்வாறு சேரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கக்ரீது. களம் ப்ளஸ் ஏரி எவ்வாறு சேரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா களமேரி. பெயர் அறியா பிரித்து எழுதுக. பெயர் கூட்டல் அறியா. நீள் உழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. பாடான் திணை பிரித்து எழுதுக. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. இதில் பாடான் கூட்டல் திணைன்னு போட்டால் தவறு. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. அல் அப்படின்றதுடைய எதிர்ச்சொல் பகல். காரணம் அல் அப்படின்னா இரவுன்னு சொல்லுவோம். இரவுன்றதுடைய எதிர்ச்சொல் பகல். எதிர்ச்சொல் தருக. ஐயம் அப்படின்னா தெளிவு. ஐயம்னா சந்தேகம் அப்படின்றதான் பொருள் வரும். ஸோ பொருளுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தெளிவு அப்படின்றதான் ஆன்சர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். 10th question, அகத்திணை அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம் அப்படின்றத கொடுத்துட்டு எது ஆன்சர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் காஞ்சி தான் பொருந்தாதது. காரணம் இது எல்லாமே அகத்திணை ஐந்திணை அந்த இதில் வரும். ஓகேங்களா? அகம் ஐந்திணைன்னு சொல்லுவோம். ஐந்து திணைகள் இருக்கும் இல்லையா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அதில் வரும். காஞ்சின்றது வித்தியாசமாக இருக்கனால அது பொருந்தாதது. சிலை அப்படின்றதுக்கு வில் அப்படின்ற பொருள் இருக்குது. ஸோ அது சரிதான். புல் அப்படின்னா பறவை, தெவ் அப்படின்னா பகைமை, இது எல்லாமே சரிதான். சேந்தன அப்படின்னா சிவந்தனன்னு வரணும், இங்கே சேர்ந்தனன்னு கொடுத்துருவாங்க. அப்போ இது தவறு. ஓகேங்களா? இந்த ரெண்டு இதுவும் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கும். புல் பறவை அதிகமாக கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை ரெண்டையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. சிலை அப்படின்னா வில், தெவ் அப்படின்னா பகைமை. கொற்றவை அப்படின்னா கிணறு, திருமால் காட்டாறு, முருகன் சுனை நீர், இந்திரன் செங்கழு நீர். அதாவது இது என்னன்னா ஒவ்வொரு நிலத்துக்குரிய தெய்வங்கள் இருப்பாங்க இல்லையா? ஸோ அது அங்கே என்னென்ன நீர்நிலைகள் பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றது. இப்போ கொற்றவை கிணறு அப்படின்றது சரி. ஓகேங்களா? ஏன்னா கொற்றவை அப்படின்றது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு பாலை நிலத்துக்குரியது. ஓகேங்களா? பாலை நிலத்தில் வந்து வற்றிய கிணறு இருக்கும், பாலை நிலத்துக்குரிய தெய்வம். அதே மாதிரி இப்போ முல்லை நிலத்துக்குரிய தெய்வம் வந்து திருமால், அந்த முல்லை நிலத்துக்குரிய ஆறு காட்டாறு. முருகன் அப்படின்றவங்க குறிஞ்சி நிலத்துக்குரியவங்க, சுனை நீர் தான் அங்கே நீர். இது கரெக்ட் தான். இந்திரன் செங்கழு நீர்னு கொடுத்துருப்பாங்க. செங்கழு நீர் அப்படின்றது வந்து நமக்கு எதுக்குள்ளே வரும்? பூ மலர்களுக்குள்ளே வரும். அப்போ அது தவறான இணை. அடுத்தது பொருந்தாத சொல் கேட்டிருக்காங்க. விளம்புதல், செப்புதல், மொழிதல், கேட்டல். இதில் ஆன்சர் கேட்டல். காரணம் என்னென்னா விளம்புதல் அப்படின்னாலும் சொல்கிறது அப்படின்னு தான் அர்த்தம், செப்புதல் அப்படின்னாலும் சொல்கிறது தான், மொழிதல் அப்படின்னாலும் சொல்கிறது தான். ஸோ சொல்லுதல் அப்படின்ற பொருளை 3 கொடுத்துட்டு கேட்குறதுன்ற பொருளை 1 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பொருந்தாத இணை. தூறு அப்படின்றது புதரின் அடிப்பகுதி. இது சரிதான். இது வந்து நமக்கு 10th இருக்கும். 10th lesson 1லேருந்து கேட்டிருக்காங்க. வெண்களி அப்படின்னா காய்ந்த களி, செம்மல் அப்படின்னா வாடிய பூ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கொழுந்தாடை அப்படின்றது காய்ந்த கட்டைன்னு கொடுத்துருப்பாங்க. இதுதான் தவறு. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இணையை தவறாக கொடுத்துருக்காங்க. பொருந்தாத இணை ஏரி, குளம், ஆறு, குணம். இதில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. குணம் தான். காரணம் மற்ற எல்லாமே வந்து எதில் வரும் அப்படின்னா நீர்நிலைகளில் வரும்.
சூம்பல், சொத்தை, அழுகல், கடலை. இதில் எது தவறுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் கடலை. காரணம் என்ன அப்படின்னா அந்த சூம்பல், சொத்தை, அழுகல் இதெல்லாமே வந்து நம்மளுக்கு அந்த ஒவ்வொரு பழம் வந்து அழுகும் இல்லையா, ஸோ அதை குறிக்கக்கூடிய வேறு வேறு சொற்கள். அடுத்து வலுவற்ற சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. வலுவற்றது அப்படின்னா குற்றம் அற்றது, தவறான, குற்றம் அற்றதுன்னா தவறானது இல்லாமல் எது இருக்குது. அப்போ தவறானது ஃபஸ்ட் எது எதுன்னு பார்ப்போம். செழியன் வந்தது, செழியன் வந்தால், செழியன் வந்துவிட்டான், இதெல்லாம் தவறு. ஓகேங்களா? வந்துட்டான்றது செழியன் வந்தான், இதுதான் வலுவற்றது. வலுவற்ற அப்படின்னா குற்றமற்ற, மிஸ்டேக் இல்லாமல் எது இருக்குது அப்படின்றதான் பொருள். 18வது சோறு உண், நாலாவதுக்கு மேட்ச் பண்ணுறோம். அப்போ 4. முறுக்கு தின், அப்போ 1ன்னு வரணும். அடுத்து தண்ணீர் குடி, அப்போ 2ன்னு வரணும். அடுத்து பால் பருகு, 3ன்னு வரணும். நெக்ஸ்ட் கொஷின், மரபு பிழை இல்லாத தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் காகம் கரையும். சேவல் வந்து இங்கே கூவும்னு வரணும். கோழி கொக்கரிக்கும். நாய் இங்கே வந்து நாய் கத்தும்னு கொடுத்துருக்காங்க. நாய் குரைக்கும். நெக்ஸ்ட் சந்தி பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. எங்கள் ஊர் கோயிலில் குதிரை சிற்பங்கள் உள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் சந்திப்பிழை இருக்கா இல்லையான்னு கேட்டால் இருக்குது. குதிரை சிற்பங்கள் இச்சு வந்திருக்கணும். அப்போ அது வந்து என்னது தவறு. அழகிய கலைகளை பற்றி அறிந்தோம், இப்பு வரணும். அப்போ இதுவும் தவறு. மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினைப் பொருள்கள் செய்யப்படுகின்றன, இது வந்து சரிதான். பாய் என்பது படுக்க பயன்படுவது, இப்பு வரணும். அப்போ இதுவும் தப்பு தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பிறமொழி சொல்லற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழங்கினேன் அப்படின்றதான் சரி. ஒவ்வொன்றிலையுமே வந்து இப்போ அக்கிரமம் அப்படின்றது தவறு, திருஷ்டின்றது தப்பு, பட்சின்றது தப்பு. ஏன்னா இதெல்லாம் பிறமொழி சொல். ஓகேங்களா? அப்போ ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன் அப்படின்றதான் தமிழ் சொல். அடுத்து சந்திப்பிழை அற்ற வாக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அந்த காட்சியை பார். அதாவது அந்த, இந்த, எந்த இந்த சொல்லுக்கு பின்னாடி கண்டிப்பாக வல்லினம் மிகும். அதனால காட்சியை அப்படின்றது ஐன்றது இரண்டாம் வேற்றுமை உருபு, அதனால இந்த இடத்துல வந்திருக்கு அந்த காட்சியை பார். சந்திப்பிழை இல்லாத தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் மெட்டுக்கு பாட்டு போடு, மெட்டுக்கு பாட்டு போடு. பிறமொழி சொல் கலவாத தொடர் எதுன்னு கேட்டிருப்பாங்க. காலிங் பெல் அப்படின்றது பிறமொழி சொல், இங்கிலீஷ், அப்போ அது தவறு. மாதவன் ஷாப்பிங் பிறமொழி சொல் தப்பு. மில்க் அப்படின்றது தவறு. அப்போ மாலையில் விளையாடுன்றதா சரி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். பயண படகுகள் அப்படின்றது ஃபெரிஸ் அப்படின்றத குறிக்கும். அடுத்து கடற்பயணம் அப்படின்றது ஓஏஜ் அப்படின்றத குறிக்கும். 4 கலப்படம் அப்படின்னா அடல்ட்ரேஷன். 2 பண்டம் அப்படின்றது கமோடிட்டியை குறிக்கும். ஓகேங்களா? 3 4 2 1ன்றதா சரி. ஒளி மற்றும் ஒளி பொருள் வேறுபாடு வந்து பார்க்கணும்னு கொடுத்துருக்காங்க. வெறிக்கமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே. வெறிக்கமல் அப்படின்றது நமக்கு மனம் கமழும் வயலை குறிக்கும். ஓகேங்களா? மனம் கமழும் அப்படின்றது இந்த வெறிக்கமல். அப்போ இது கழனி அப்படின்னா நம்மளுக்கு நல்லா தெரியும். ஓகேங்களா? கழனினா என்னது பொருளில் வரும்? வயல்ன்ற பொருளில் வரும். உழுநர் வெள்ளமே, உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர். அப்போ வெறிக்கமல் அப்படின்றது இந்த இடத்துல மனம் கமழுன்ற பொருளில் வரும். அதான் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூரை அப்படின்றது வீட்டின் கூரை. அடுத்து இந்த கூரை அப்படின்றது கூரை புடவையை குறிக்கும். நெக்ஸ்ட்டு மதி என்பதன் தவறான பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. மதி அப்படின்றதுக்கு அறிவுன்னு ஒரு பொருள் இருக்குது, ஞானம்னு ஒரு பொருள் இருக்குது, நிலவுன்னு ஒரு பொருள் இருக்குது. பகலவன்றது கிடையாது. காரணம் பகலவன்றது ஞாயிறை குறிக்கக்கூடியது, நிலவை குறிக்கக்கூடியது தான் மதி.
வேலம் அப்படின்றது எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லி, அதாவது எதனை குறிக்கும் அப்படின்றது கேட்காம, சாரி, வேலம்ன்றது எதை குறிக்காதுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. தவறான பொருள் கேட்டிருக்காங்க. எதை எதை குறிக்கும் அப்படின்னா பெண் யானை, களிறு, பிடி இதெல்லாமே குறிக்கும். ஏன்னா இது எல்லாமே யானை பொருளில் வருது. களிறுனாலும் யானை தான், பிடினாலும் யானை தான், பெண் யானை யானைன்னு தான். ஓகேங்களா? அப்போ இது மூணுமே யானை தான். அப்போ சிங்கம்ன்றது தவறு. ஓகேங்களா? அடுத்து வேர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. வேர்ச்சொல்ன்றது எப்பயுமே கட்டளை பொருளாக இருக்கும். ஓகேங்களா? இந்த இதை ஆப்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓடி அப்படின்னா பாதி நின்றுச்சு, ஓடினா சரி ஓடிடுச்சு, இதில் என்ன கட்டளை இருக்குது? ஓடியா சரி ஓடிடுச்சு. ஓடு அப்படின்னா கொஞ்சம் போல்டாக சொல்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இதுதான் ஆன்சர். அடுத்து அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் பாருங்கள். சொன்ன, சொல்ல, சொன்ன அப்படின்றதோட சொல் அப்படின்னா அது கரெக்ட். ஓகேங்களா? வேர்ச்சொல்ன்றது கட்டளையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கொடு அப்படின்றதோடைய தொழிற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. தொழிற்பெயர் அப்படின்றது ஆப்ஷன்ஸில் பாருங்கள். தல் விகுதியில் எது முடியுதோ அதுதான் தொழிற்பெயர். அப்போ இதுதான் கொடுத்தல். அடுத்தது வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல். வேர்ச்சொல்ன்றது நமக்கு எப்பயுமே என்ன பண்ணணும், ஆப்ஷன்ஸில் அதை ரீட் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்போ ஆன்சர் தா. தா அப்படின்னு சொல்லுறோம்ல, கட்டளை பொருளில் வருது. அகர வரிசை. அகர வரிசைன்றது என்னென்னா ஆல இருந்து அவ் வரைக்கும் அப்படியே லைனாக என்ன பண்ணணும், எழுதணும். ஃபஸ்ட் எழுத்தை ஆ இ ஐ ஓ ஓ அப்படி லைனாக எழுதணும். ஃபஸ்ட் எழுத்தை மட்டும் பார்க்கணும். ஃபஸ்ட் எழுத்து சேமாக இருக்கும் பட்சத்தில் இரண்டாவது எழுத்தை பார்ப்போம். அடுத்து இதில் என்ன கொடுத்துருக்காங்க, அதே தான் அகர வரிசை. ஆ இ ஈ உ ஏ, ஆ ஆ இ ஈ அதை அப்படியே லைனாக எழுதணும். அடுத்த அகர வரிசை கேட்டிருக்காங்க. இதில் வந்து எந்த வரிசை கொடுத்துருக்காங்க அப்படின்னா காங்காச்சா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இதில் காக்கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வரிசையை வச்சு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த வரிசையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு எழுத்தெல்லாம் பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். அடுத்ததும் அகர வரிசை தான். ஆனால் இதில் ஒரு சின்ன மாற்றம் இருக்குது. என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆலேருந்து அவ் வரைக்கும் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா அதை எழுதிட்டு அடுத்து மா வரிசையை எழுதணும். அப்போ மக்கள், மாந்தர், மொழி, மாமா, மிமி, மூமு அந்த அந்த வரிசையில் ஆர்டர் பண்ணணும். அடுத்தது வந்து நம்மளுக்கு நார்மலாக தான் கேட்டிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு அ ஆ இ ஈ அந்த இதை வந்து வரிசைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அகர வரிசையில் எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்தது வந்து நமக்கு வா வரிசையில் கொடுத்துருக்காங்க. வா வா வி வி உ ஊ வே வே வை ஓ ஓ வவுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. அடுத்தும் அகர வரிசைப்படி தான். இதில் வந்து தா வரிசையில் கேட்டிருக்காங்க. தா தா தி தி தூ தூ தே தே தை தோ தோ தௌ. அந்த இதில் வந்து நமக்கு என்ன பண்ணணும், முதல் எழுத்தை நம்ம வரிசைப்படுத்தணும். அடுத்து சொற்களை முறைப்படுத்தி சொற்றொடராக்குகன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு என்னது, கிழவனும் கடலும்னு சொல்லிட்டு 1954 புதினம் வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? அதாவது வந்து நம்மளுக்கு அந்த புதினம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கோம், நோபல் பிரைஸ் வாங்கியிருக்கோம். அந்த இது வந்து நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். அடுத்தது மனோலின் சாண்டியாகோ, இவங்க ரெண்டு பேர் தான் அதில் கதைக்களவில் வருவாங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பிறருக்காக உழைத்து புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளனர். இதுதான் வந்து சரியாக வரிசைப்படுத்தியிருக்காங்க. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என கூறுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் மறைவிடை. மறை அப்படின்னா என்னன்னா மறுத்துன்னு அர்த்தம். ஓகேங்களா? மறை அப்படின்னா மறுத்து. அப்போ கடைக்கு போவியானா போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்து பேசுகிறாங்க இல்லையா, போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் மறைவிடை.
என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படின்னு கேட்டதுக்கு வராமல் இருப்பேனா அப்படின்னா வருவேன்னு சொல்கிறது இல்லை, வருவேன்னு டேரெக்டாக சொல்லாமல் வராமல் இருப்பேனா அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? இவங்க ஒரு கொஷின் கேட்குறாங்க, அதுக்கு திருப்பி இவங்களும் ஒரு கொஷினாகவே பதில் சொல்கிறாங்க. அதுதான் வினா எதில் வினாதல் விடை. அடுத்து தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். இதுக்கு எப்படி வினா அமைப்பீங்க அப்படின்னா தேவநேய பாவாணர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? விடைக்கேற்ற வினா. தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனித்தனி குழுக்களாக வாழ்ந்து வந்தனர்னு இருக்கு. தொடக்க காலத்தில் மனிதர்கள் எப்படி வாழ்ந்து வந்தனர்? இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணித்து பணிந்து இந்த ரெண்டு இதுக்கு கேட்டிருக்காங்க. பணிந்து அப்படின்றது நம்மளுக்கு பணிஞ்சு போகிறத குறிக்கும். பணித்து அப்படின்னா கட்டளையிடுற மாதிரி குறிக்கும். இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர். அடுத்தது அதே மாதிரி தான் ரெண்டு இதை கொடுத்துட்டு எது சரியாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. மாறு மாற்றி. மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றி கொண்டார். உள்ளங்கை நெல்லிக்கனி, இது வந்து வெளிப்படைத்தன்மை. இது வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, 8th Tamil புக்லேயே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓமை பற்றியே கொடுத்துருப்பாங்க. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது. கிணறு வெட்டும் போது பூதம் கிளம்புன்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து எதிர்பாராத நிகழ்வு. காகம் உட்கார பணம்பழம் விழுந்தது வந்து தற்செயல் நிகழ்வு. இந்த மாதிரி வந்து வரும். நெக்ஸ்ட்டு சரியான விடை. ஏவு ஊர்தி அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா லான்ச் வெஹிக்கிள். ஏவுகணை அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா மிசைல். அடுத்து பதிவிறக்கம் அப்படின்றது டவுன்லோடை குறிக்கும். கடல் மைல் அப்படின்றது நாட்டிக்கல் மைலை குறிக்கும். அடுத்து கன்சியூமர் அப்படின்றது என்ன, எதை குறிக்கும்னா நுகர்வோர். ஆண்டர்பிரினியர்னு சொல்லுவாங்க. இது வந்து தொழில் முனைவோர்களை குறிக்கும். நீ படிக்கவில்லையா என்ற கேள்விக்கு தலைவலிக்கும்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது நீ படிக்கலையான்னு கேட்டால் இதுக்கப்புறம் நான் படித்தேன்னா எனக்கு தலைவலி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நடக்க போகிறத சொல்கிறது, அதுதான் உருவது கூறல் விடை. அடுத்து சைபர் ஸ்பேஸ் அப்படின்றதுக்கு தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா இணையவெளி. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. சாஃப்ட்வேர். சாஃப்ட்வேர்னா மென்பொருள். அடுத்தது மருவு கேட்டிருக்காங்க. உதகை அப்படின்றது உதகமண்டலம், இதுதான் சரியாக இருக்குது. நெல்லை அப்படின்னா திருநெல்வேலி. மன்னார்குடிக்கு மன்னைன்னு வரணும். புதுச்சேரிக்கு புதுவைன்னு வரணும். புதுக்கோட்டைக்கு தான் புதுகைன்னு வரும். ஓகேங்களா? கும்பை அப்படின்னு வராது, குடந்தைன்னு வரும். அதனால அது தவறு. கும்பகோணத்தில் தான் நமக்கு கலைஞர் நூற்றாண்டு நூலகம், அது சாரி கலைஞர் நூலகம் வந்து அமைய இருக்குது. வானவன் மாதேவி அப்படின்ற அந்த ஊர் பெயருடைய மருவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னா மானாம்பதி. ஸோ வானவன் மாதேவி அப்படின்னா மானாம்பதி. நிறுத்தற்குறிகளில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா பரீட்சையை கூட சுலபமாக எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றார் தாயத்தை விற்கிறவன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த கட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது, ஒரு எச்சம் மாதிரி நிற்கிது. அப்போ அந்த இடத்துல ஒரு கமா போடணும். பரீட்சையை கூட எழுதி சுலபமாக பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக சொல்கிற மாதிரி, அப்போ ஆச்சரியக்குறி இடணும். என்றான் தாயத்து விற்கிறவன். அப்போ என்றானுக்கும் தாயத்து விற்கிறவனுக்கும் டிஃப்ரென்ஸ் பண்ணி காமிக்கணும், அதான் கம்மா போட்டிருக்காங்க.
பின்வருவனற்றில் எது சரியான நிறுத்தற்குறி? வீட்டிற்கு வருபவர்களை வாங்க வாங்க உட்காருங்க, அம்மா வந்துடுவாங்க என்று வரவேற்பாள். அதாவது வாங்க வாங்க உட்காருங்க. அடுத்து வந்து இந்த உட்காருங்கன்னு சொல்லிட்டு அதோட கன்னியூவாக தான் அடுத்து சொல்ல போகிறோம். அப்படி சொல்லும்போது இந்த குறி தான் நம்ம போடணும். ஓகேங்களா? அடுத்து சரியான எழுத்து வழக்கு சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பதில் சொல். இப்போ பதில் சொன்னியான்றது பேச்சு வழக்கு. சொல்லுச்சு, சொல்லிக்கினியா, இது எல்லாமே பேச்சு வழக்கில் வரும். சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. மணி நேற்று பள்ளிக்கு வந்தாயா, இதுதான் வந்து பேச்சு வழக்கில் எழுத்து வழக்கில் சரியாக இருக்கிறது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். சரியான ஆண்பால் பெயருடன் பெண்பால் பெயரை பொருத்தி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு எருது பசு வரும், அப்போ 3. களிறு அப்படின்னா பிடி, ஏன்னா களிறுன்றது ஆண் யானையை குறிக்கும், பிடின்றது பெண் யானையை குறிக்கும், அப்போ 1. கலைன்றது ஆண்மான், அதே வந்து கலைன்றது வந்து ஆண்மான், பிணைன்றது பெண்மான், அப்போ 4. அடுத்து கடுவன் அப்படின்றது நம்மளுக்கு என்னது? மந்தியை குறிக்கக்கூடியது. எனக்கு இந்த கலை பிணை மட்டும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. உங்களுக்கு கன்ஃபார்ம் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கடுவன் மந்தி, கடுவன்றது ஆண் குரங்கு, மந்தின்றது வந்து பெண் குரங்கு. அப்போ என்ன வரும் ஆன்சர்? 2. அப்போ 3 1 4 2 அப்படின்றது வரும். நெக்ஸ்ட்டு, ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. ஏன்னா இது வந்து ஒருமை, விரித்ததுன்னு தான் வரணும், விரித்தனன்னு வரக்கூடாது. அடுத்து விளையாடுகின்றேன் அப்படின்றது நிகழ்காலம், இது மட்டும் தான் சரியாக இருக்குது. மற்ற காலங்கள் வந்து தவறாக மேட்ச் பண்ணியிருக்காங்க. பொருத்தமான காலம் அமைத்தல், தவறான இணையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. வருவாள் அப்படின்றது நிகழ்காலம் கிடையாது, எதிர்காலம். அப்போ இது வந்து தவறு. வினா எழுத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ, யா, ஆ, இது மூணுமே வினா எழுத்து தான். ஆ எப்படி வினா எழுத்தாக வரும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா அவனா அப்படின்னு சொல்லி கேட்போம்ல, அப்போ அந்த இடத்துல ஆன்றது அந்த இடத்துல ஒரு ஐய வினாவாக வந்து நிற்கிது. அடுத்து பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொருந்தாத வினா சொல் எது? இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் யாருன்னு இந்த இடத்துல கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? எப்படி பாராட்டப்பட்டவர் பாரதியார்னும் கேட்கலாம், எப்படியும் கரெக்டு தான், யாரும் கேட்கலாம். எவ்வாறு பாராட்டப்பட்டவர் பாரதியார் அப்படின்னும் கேட்கலாம். அப்போ ஏன் பாராட்டப்பட்டவர்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அடுத்து தவறான இணைப்பு சொல் இடம்பெற்றுள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஏன் இந்த இடத்துல வந்து ஏன் இதை தவறுன்னு சொல்கிறோன்னா, ஆகையால்ன்றது இந்த இடத்துல வரக்கூடாது. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை அப்படி போடலாம். ஓகேங்களா? ஏனென்றால், ஏனெனில் இந்த மாதிரி இதை தான் இந்த இடத்துல பயன்படுத்தி இருக்கணும். அடுத்தது சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. முருகன் படித்து முடித்து விட்டான், ஆனால் முகிலன் படிக்கவில்லை. ஸோ வந்து 2 பேர் இருக்காங்க, ஒருத்தன் படித்து முடிச்சிட்டான், இன்னொருத்தன் படிக்கல, அதுதான் ஆனால். ஆட்சியாளர், இந்த தொழிற்பெயருடைய விகுதி என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் தொழிற்பெயரோட விகுதி என்னன்னா, ஃபஸ்ட்டு தொழிற்பெயர் எதுன்னு பார்க்கணும், ஆட்சி. ஓகேங்களா? அதில் வந்து தொழிற்பெயருடைய விகுதி என்னன்னு கேட்டாங்கன்னா சி.
அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தொடர்க்கேற்றவாறு மாற்றுக. கபிலர் திறமையானவர் என்று குமரனுக்கு தெரியும். கடை அப்படின்றதோட இரு பொருள். ஒன்று முடிவு, கடையெழு, கடை அப்படின்றது முடிவை குறிக்கும். இன்னொன்று கடைன்றது அங்காடி, கடை தெரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அங்காடி தெரு அந்த இதை வந்து குறிக்கும். அடுத்து ஆறுன்றதுக்கு ரெண்டு பொருள் இருக்குது. ஒன்று எண்களில் இருக்கக்கூடிய ஆறு, இன்னொன்று காவிரி ஆறு. காவிரி ஆறு அதோடைய நீளம் என்ன அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது சிலை சீலை, அதுக்கான சரியான இது என்னன்னு கேட்டிருக்காங்க. சிலை அப்படின்றது வில்லை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இது அடுத்து சீலைன்றது நம்மளுக்கு என்னது? துணியை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த இடத்துல சிலைன்றது வில்லா வரல. ஆனால் இந்த இதே இதில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன பார்த்துப்போம், சிலைன்றதுக்கு நம்மளுக்கு என்னன்ற பொருளும் இருக்குது, வில்ன்ற பொருளும் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வில்லுன்ற பொருளில் வரல. ஏன்னா வில்லும் இந்த இடத்துல வரும், சிலைனா சிற்பம்னு வரும். அப்போ இந்த சீலையை வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும், முடிவு பண்ணணும். இந்த சீலைனா துணின்னு தான் வரும். அப்போ இதுதான் கரெக்டானது. ஓகேங்களா? இந்த சிலைக்கு சிற்பம்னு ஒரு பொருள் இருக்குது, வில்லுன்னு ஒரு பொருள் இருக்குது. ஆனால் இந்த சீலைக்கு துணி மட்டும்தான் இருக்குது. அடுத்து பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இனம் உண்டு. இதுதான் வந்து சரி. வாழை இலைக்கு அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். மாற்றி மாற்றி அதே மாதிரி வந்து எடுக்கக்கூடியதை முறையான தொடரை நம்ம எழுதணும். 76. நாட்டை கைப்பற்றல் அப்படின்றது மஞ்சள் நிறம் கொண்ட மலர் கொடி வகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது தவறு. இதில் வந்து எந்த கூற்று மட்டும் சரின்னு கேட்டிருக்காங்க. எந்த கூற்றுன்னு பார்க்கலாமா? எதிர்த்து போரிடுவது நீலமலர் குறுமர வகை. இதுதான் வந்து சரியானது. ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நீல நிற மலர் அப்படின்னா ரொம்ப நீளமாக எதிர்த்து யாராச்சும் போர் போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு குறுகலாக இந்த சண்டை முடிஞ்சால் பரவாயில்ல, கொஞ்சம் சீக்கிரமாக முடியணுமே அப்படின்ற மாதிரி தோணும்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ நீளமாக யாராச்சும் எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருந்தால் குறுகலாக முடிங்கப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஆனால் இது என்னென்னா நீங்கள் தெளிவாக படிச்சுக்கணும். 10th உங்களுக்கு அகப்பொருள் இலக்கணம் புறப்பொருள் இலக்கணம் இருக்கும். அதில் புறப்பொருள் இலக்கணம் தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. அதை படித்தாலே இதை மோஸ்ட்லி எழுதிடலாம். மூதுரை குறித்த கூற்றுகளை தவறான கூற்றை கண்டறி. புறப்பொருள் இலக்கணம் பற்றி உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போடுறேன். ஓகேங்களா? மூதுரை குறித்த கூற்றுகளில் தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. கற்றவரை விட மன்னவரே சிறந்தவர், மன்னரே சிறந்தவர்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கிடையாது. மன்னர் தான் வந்து கற்றவரை விட கற்றவர்கள் தான் வந்து சிறந்தவர்ன்றதான் ஔவையார் பதிவு பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? மன்னனை விட கற்றோன் சிறப்புடையோன் அந்த வார்த்தை தான் வந்திருக்கும். அப்போ மன்னனை விட கற்றோன் தான் சிறந்தவன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த கூற்று வந்து தவறு. இதில் 31 பாடல் இருக்கான்னு கேட்டால் இருக்குது, கரெக்ட் தான். மூத்தோர் கூறும் அறிவுரையான்னு கேட்டால் கரெக்ட் தான், இதுவும் கரெக்ட் தான். மன்னனை விட கற்றவர் தான் சிறந்தவர்னு ஔவையார் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. டெம்பஸ்ட் அப்படின்றது பெருங்காற்று. அடுத்து 79. திக்கர் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா புதர், அதாவது திக்கட்னு வரும். ஓகேங்களா? திக்கட்னா புதர் கரெக்ட் தான். ரிட்ஜுனா மலைமுகடுன்னு வரணும், அப்போ இது தவறு. ட்ரைப்னா இது தவறு. ஏன்னா ட்ரைபுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, மலைமுகடுன்னு கொடுத்துருக்காங்க. ரிட்ஜு தான் மலைமுகடு. லோக்கஸ்ன்றது வெட்டுக்கிளி, அப்போ அதுவும் தவறு தான்.
அடுத்து மலரை குளிக்கும் ஓரெழுத்து ஒரு சொல் எது அப்படின்னா வீன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது கீழே விழுந்த நிலைன்னு சொல்லிட்டு பார்ப்போம்ல, வி செம்மல்னு சொல்லிட்டு 7 நிலைகள் இருக்குல்ல, அதில் ஒன்று. அடுத்தது வள்ளுவர் பெரும் புகழை உடையவர் அப்படின்றது எந்த வகை பொருளில் வரும் அப்படின்னா உடைமை அப்படின்ற பொருள். பெரும் புகழை உடையவர் அப்படின்றது உடைமைன்ற பொருளில் வருது. இந்த உடைமை, ஆக்கல், அழித்தல் இது எல்லாமே நமக்கு என்னது வேற்றுமையில் வரக்கூடியது. வெறிக்கமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே, இது வந்து ஏற்கனவே வரைய கொஷின். இதே இதில் முன்னாடி கேட்ட கொஷின், சேம் கொஷினை திருப்பி கேட்டிருக்காங்க. வெறிக்கமல் அப்படின்றது மனம் கமழும், கழனின்றது வயலில், உழுநர்னா உழவர், வெள்ளமென வெள்ளமாய் உழுதிருந்தனர். அரிச்சுவடி அப்படின்றது எதை குறிக்குதுன்னா அகர வரிசை எழுத்துக்களை குறிக்குது. இது வந்து நம்மளுக்கு இந்த பனி இதெல்லாம் எப்படி இருக்கும், இப்போ மணல்னா பஞ்சமெத்த மாதிரி இருக்கும், இதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கடலோடு விளையாட அந்த பாடலில் வந்து கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து கேட்டிருக்காங்க. ஆமாம் அப்படின்ற அந்த கடை சொல்லுக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா காட்டு பசு. ஓகேங்களா? இது வந்து 8th Tamil புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. வாரணம் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா யானை. ஆழி அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா கடல். அடுத்து ஆடு வந்து கூட்டமாக இருந்துச்சுன்னா அது எப்படி சொல்லுவோம்னா ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம். வன்தொடர் குற்றியலுகரம் எதுன்னு கேட்குறாங்க. வன்தொடர் குற்றியலுகரம்ன்றது வேறு எதுவும் இல்லை, கசட தபர இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இது வந்து லாஸ்ட் எழுத்துக்கு முன்னாடி எழுத்துல இருக்கணும். இதுதான் வந்து நம்மளுக்கு என்னன்னு சொல்லுவோம்னா வன்தொடர் குற்றியலுகரம். இதை வச்சு கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதில் லாஸ்ட் எழுத்துக்கு முன்னாடி எழுத்து தான் பார்க்கணும். லாஸ்ட் எழுத்து எப்பயுமே பார்க்கக்கூடாது. முன்னாடி எழுத்து பாருங்கள், தூ இருக்குது. நான் என்ன சொன்னேன், இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு, இதில் தான் இருக்கணும். அப்போ இது கிடையாது. இதில் வந்து என்ன இருக்குது நம்மளுக்கு, இஞ்சு அண்டு இம்மு, இது ரெண்டும் இருக்குது. இது மெல்லின எழுத்து, இது தவறு. இதில் பாருங்கள், லாஸ்ட் எழுத்தை விட்டுட்டோம்னா முன்னாடி என்ன இருக்குது, இக்கு இப்பு இருக்குது. அப்போ இக்கு இப்பு, அப்போ இதுதான் சரியானது. ஓகேங்களா? வன் தொடர்ன்றது அந்த எழுத்து லாஸ்ட்டுக்கு முன்னாடி எழுத்தாக இருக்கணும். யாப்பலக்கணத்தின்படி மூவகை எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. குறில் எழுத்து, நெடில் எழுத்து, ஒற்று எழுத்து. இது வந்து நம்மளுக்கு 9th தமிழில் இருக்குது. 9th தமிழ்லேருந்து வந்திருக்க கொஷின். பிழை துரத்துக, சரியான எண்ணடை எதுன்னு கேட்டிருக்காங்க. 1 + 1 உயிர், இதில் வந்து எந்த எண் வந்து சரியாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஓர் உயிர்னு வரணும். காரணம் என்ன அப்படின்னா ஊ அப்படின்றது வந்து உயிர் எழுத்து, அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், ஓன்று அப்படின்றதான் பண்ணணும். இதே இடத்துல வந்து உயிர் மெய் எழுத்து இருந்துச்சுன்னா முன்னாடி ஒருன்றதை பயன்படுத்தணும். பிழை திருத்துக, சரியான எண்ணடை எது அப்படின்றத பார்ப்போம். 2 கூட்டல் எழுத்து அப்படின்றத ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஈர் எழுத்து. அடுத்தது அணங்கு அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா தெய்வம். அடுத்து மாகாள். மாகாள் அப்படின்றது வந்து எதை குறிக்கும் அப்படின்னா பெரும் காற்று. மா அப்படின்னு வந்தாலே பெரும் அப்படின்ற பொருளில் வந்துடும். அடுத்தது மண்ணீர். மண்ணீர்ன்றது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கடல். ஆக்சுவலாக இது வந்து முன்னீர் அப்படின்னு வரணும். முன்னீர் வழக்கம் மகளோடு இல்லை அப்படின்ற வார்த்தையில் வரும். கயம் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீர்நிலையை குறிக்கும். கயம்ன்றது எதை குறிக்கும்னு கேட்டாங்கன்னா நீர்நிலை. அடுத்த சொல் பொருள் பார்க்கலாம். கொடியனார் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மகளிர். ஸோ வந்து இதை பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, தப்புன்னு நினச்சிடக்கூடாது. கொடியனார்ன்றது மகளிரையும் குறிக்கும். இசை அப்படின்றது புகழ். மறுப்பு அப்படின்றது எதை குறிக்கும்னு கேட்டாங்கன்னா கொம்பு. மால்வரை அப்படின்றது பெரிய மலை.
அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. ஆன்சர், மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள். செல்கிறார்கள் அப்படின்றது ஏன்னா மனிதர்கள் அப்படின்றது பன்மை. ஒருமை பன்மை நீக்கி எழுதுக. பிரமினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள்கள் இங்கே உள்ளன. உள்ளனன்றதான் சரி. காரணம் பொருள்கள் அப்போ உள்ளன, இது வந்து பன்மை. பன்மைனா இங்கே நான் தான் வரணும், ஒருமையாக இருந்தால் தூ வரணும். அடுத்தது இந்த ஒரு பத்தியை படிச்சுட்டு கீழே இருக்கிறதுக்கு ஆன்சர் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது காகித கப்பல். மழை நீரில் காகித கப்பல் விட்டு விளையாடாத குழந்தைகளே இல்லை எனலாம். அந்த அளவிற்கு நம் ஆழ்மனத்தில் கப்பல் இடம்பெற்றுள்ளது. பழங்காலம் முதல் தமிழர்கள் கப்பல் கட்டும் கலையில் சிறந்திருந்ததன் மரபு தொடர்ச்சி என்று இதனை கூறலாம். தமிழர்கள் கப்பல்களை கட்டினர் என்பதற்கும் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கும் நம் இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளது. நமக்கு கிடைத்துள்ள நூல்களிலேயே மிகவும் பழமையானது தொல்காப்பியம். அந்நூல் முன்னீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை குறிப்பிடுகிறது. எனவே தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பே தமிழர்கள் கடல் பயணம் செய்துள்ளனர் என்பதை அறியலாம். இதிலிருந்து என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது காகித கப்பல். பழங்காலம் முதல் தமிழர்கள் எந்த கலையில் சிறந்திருந்தனர் அப்படின்னா கப்பல் கட்டும் கலை. அப்போ மற்ற கலையிலெல்லாம் சிறந்திருக்கலன்னு கேட்டால் அப்படி இல்லை. இந்த பேராகிராஃபில் அவங்க வந்து கப்பல் கட்டும் கலையை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. தமிழர்கள் கப்பல் கட்டும் கப்பல்கள் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறது எதுன்னு பார்த்தோன்னா இலக்கியங்கள். நிறைய இலக்கியங்கள் வந்து என்ன பண்ணுது, கப்பல் மூலமாக வந்து வெளிநாடுகளுக்கு போயிருக்காங்கன்றதை வந்து மென்ஷன் பண்ணுது. அடுத்து நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியம். பழமையான இலக்கண நூல்னு கேட்டாலும் தொல்காப்பியம் தான். தொல்காப்பியம் கடல் பயணத்தை எவ்வாறு கூறுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து முன்னீர் வழக்கம். ஸோ கடல் பயணம் அப்படின்றது முன்னீர் வழக்கம் அப்படின்ற அந்த வார்த்தையால் குறிப்பிடுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து டோட்டலாக ஒரு tnpsc கொஷினில் தகுதி தேர்வில் கேட்டது. இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் வந்து இலக்கணத்துக்கு வரும். ஓகேங்களா? ஸோ வந்து இது பேசிக் கொஷின்ஸாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் நீங்கள் இந்த சொல்லும் பொருளும் இதெல்லாம் படிச்சு வச்சிட்டிங்கன்னா இந்த கொஷின்ஸ்லாம் அட்டன் பண்ணுறது ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? நம்ம வந்து இதில் மொத்தம் 1335 பேஜஸ் இருக்குது. நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு 25 பேஜஸ் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்ட்டில் அடுத்தடுத்து ஒவ்வொரு கொஷின்ஸாக வந்து 100 100 கொஷின்ஸாக ஒவ்வொரு பார்ட் வீடியோவாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.